மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். சைவநெறி பாட அலகுகளை யூடியூப் வழியாக கற்கின்ற முயற்சியிலே நாங்கள் இன்று 6ஆம் வகுப்பிற்குரிய 2வது அலகு சைவ இல்லம் எனும் அலகில் உள்ள விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். மாணவர்களே, இந்த யூடியூப் சேனலுக்கு நீங்கள் இதுதான் முதல் தடவையாக வருகிறீர்கள் என்று சொன்னால், இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அருகில் இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நான் புதிய காணொளிகளை பதிவேற்றுகின்ற பொழுது அவை பற்றிய அறிவுறுத்தல்கள் உங்களுக்கு நேரடியாகவும் விரைவாகவும் வந்து சேரும். அதே போல் இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு இந்த பாடம் தொடர்பான பூரணமான விளக்கம் கிடைக்கும். உங்களுக்கு இந்த பாடத்தில் ஏதாவது சந்தேகங்கள், ஐயங்கள் தோன்றினாலோ அல்லது ஏதாவது உங்களுடைய கருத்துக்களை கூற விரும்பினாலோ கீழே இருக்கின்ற கமெண்ட் பகுதியிலே கமெண்ட் செய்து கொள்ளலாம். நான் அவற்றுக்குரிய பதில்களை உங்களுக்குரிய நேரத்திலே தருவேன். வாருங்கள் மாணவர்களே, இன்றைய பாடத்துக்கு செல்வோம். சைவ இல்லம் 6ஆம் வகுப்பு 2வது அலகு. நாங்கள் சைவ சமயத்தவர்கள் என்று சொல்லிக்கொள்வோம். அதாவது சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக வழிபாடு செய்பவர்கள் சைவ சமயத்தவர்கள். இப்போ சைவ சமயத்தவர்களை பொறுத்த வரைக்கும் ஏனைய சமயத்தவர்களை விட எங்களுக்கென்று சில சிறப்பான தனித்துவமான பண்புகள் காணப்படுகிறது. உங்களுக்கும் தெரியும் இல்லையா? அதாவது எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய பாரம்பரியம் என்பவற்றோடு சமய மரபுகளும் பின்னி பிணைந்ததாக நாங்கள் சிறுவயதிலிருந்தே வளர்ந்து வருகிறோம், வளர்க்கப்பட்டும் வருகின்றோம். அந்த வகையில் எங்களுடைய இல்லம், எங்களுடைய பண்பாட்டை, பாரம்பரியத்தை எங்களுக்கு சொல்லித் தருகின்ற இடங்களிலே எங்களுடைய இல்லம், அதாவது சைவ இல்லம் முக்கியமான இடத்தை பெறுகின்றது. இப்போ சைவ சமயத்தர்கள் வாழுகின்ற இல்லம் அல்லது சைவ சமயத்தர்கள் வாழுகின்ற இடம் என்பதனால தான் எங்களுடைய வீட்டை நாங்கள் சைவ இல்லம் என்று சொல்லுவோம். இப்போ சைவ இல்லத்தினுடைய சிறப்பு என்ன, அது என்ன சில தனித்துவமான பண்புகள் இருக்குன்னு சொன்னோம். ரைட், அதை நாங்கள் ஒவ்வொன்றா பார்ப்போம். சரி பாருங்க, ஒரு சைவ சமயத்தவன் இருக்கக்கூடிய இல்லம், ஒரு சைவ இல்லமானது மிகவும் புனிதமான ஒன்று. என்ன, நாங்கள் வசிக்கின்ற வீடு மிகவும் புனிதமானது. ஏன் புனிதமானது? இப்போ யோசிச்சு பாருங்க. நாங்கள் கோவிலில் வச்சு வழிபடுகின்ற கடவுள் படிமங்களை, கடவுளுடைய திருவுருவங்களை எல்லாம் நாங்கள் வீட்டில் சுவாமி அறையில் வச்சு வழிபடுறோம் இல்லையா? அப்போ கோவிலில் நாங்கள் ஒரு கோவிலை எவ்வளவு புனிதமான இடமாக நாங்கள் பேணுகின்றோமோ, போற்றுகின்றோமோ, அதே மாதிரி அந்த இறைவன் இருக்கக்கூடிய எங்களுடைய வீட்டையும் நாங்கள் ஒரு கோவில் போன்று நாங்கள் போற்ற வேண்டும். பாருங்க, எங்கள் வீடு ஒரு தெய்வீக சந்நிதியாக, தெய்வம் இருக்கக்கூடிய ஒரு சந்நிதியாக, அதே போல் கலை கோவிலாக, அதே போல் நல்ல பழக்க வழக்கங்களுக்குரிய பயிற்சி நிலையமாக அமைந்திருக்கும் இல்லையா? நாங்கள் வீட்டில் நாங்கள் அன்றாடம் காலை மாலை என்று இறைவனை வழிபாடு செய்கிறோம். அதனால் தெய்வம் உறையக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். அதே போல் நாங்கள் வீட்டிலே நிறைய கலை அம்சங்களை வைத்திருப்போம் இல்லையா? கோலம் போடுதல், இந்த மாவிலை தோரணங்கள் அமைத்தல், இப்படியான கலை அம்சங்களை எல்லாம் வைத்திருப்போம். அப்போ ஒரு கலை கோவிலாக நாங்கள் பன்னிசை முதலானவற்றை வீட்டிலே பாடுவோம், நல்ல பக்தி பாடல்களை இசைப்போம். அதனால் ஒரு கலை கோவிலாக இருக்கும். அதே போல் எங்களுக்கு எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள், பெற்றோர்கள் நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லித் தருவார்கள். ஒரு சைவ சமயம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்ற பழக்க வழக்கங்களை எல்லாம் சொல்லித் தருவார்கள். அதனால் ஒரு நல்ல பழக்க வழக்கங்களுக்கான பயிற்சி நிலையமாகவும் எங்கள் வீடு அமைந்திருக்கும். இப்போ நாங்கள் பழக்க வழக்கம் என்று சொன்னதில் பிள்ளைகள், எங்களோட வீட்டில் நாங்கள் அன்றாடம் கடைப்பிடிக்க வேண்டிய நிறைய பழக்க வழக்கங்கள் இருக்குது. நாங்கள் சொல்லுவோம் இல்லையா, தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். அப்போ நாங்கள் சிறு வயதிலிருந்தே நல்ல பழக்க வழக்கங்களை பழகி கொண்டு வந்தால் நாங்கள் வளர்ந்து பெரியவர்களானாலும் அந்த பழக்க வழக்கம் எங்களிடையே தொன்று தொட்டு வந்து கொண்டே இருக்கும். அப்போ நாங்கள் நல்லவர்களாக இந்த சமூகத்தில் வாழலாம். அப்போ அதில் பாருங்கள், நாங்கள் வீட்டிலே பழகக்கூடிய சின்ன சின்ன பழக்க வழக்கம், அதாவது நாங்கள் தினமும் வீட்டிலே விளக்கேற்றுதல், ஏன்னா இறைவனுக்கு விளக்கேற்றுதல், அதே போல் இறைவனை வழிபாடு செய்தல், திருமுறைகளை ஓதுதல், பெற்றோர்களை பெரியவர்களை வணங்குதல், இதெல்லாம் ஒரு சில நல்ல பழக்க வழக்கங்கள் நாங்கள் தினமும் வீடுகளிலே செய்யக்கூடிய ஒரு சில நல்ல பழக்க வழக்கம். அப்போ இப்படியான பழக்க வழக்கங்களை நாங்கள் என்ன செய்யணும், முறையாக கடைப்பிடித்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும். என நாங்கள் தினமும் இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுது விளக்கேற்றுதல், முறைப்படி விளக்கேற்றுவதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அதே போல் திருமுறைகளை பண்ணோடு ஓதுவதற்கு தெரிஞ்சிருக்கணும். பெற்றோர்களை பெரியோர்களை வழிபடுவதற்கெல்லாம் நாங்கள் தெரிந்திருக்க வேண்டும். பொதுவாக பாருங்கள், நாங்கள் ஆரம்பத்திலே சொன்னது மாதிரி எங்களுடைய வீடுகளில் நாங்கள் கடவுளை வணங்குவதற்கென்று ஒரு தனியான அறை அல்ல இல்லையா? அல்லது சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன அளவிலான வீடு இருக்குமாக இருந்தால், அல்லது அறைகள் குறைவான வீடு இருக்குமாக இருந்தால், அவர்களுடைய அந்த வசிக்கின்ற பிரதான ஹோல், என்ன மெயின் ஹோல்னு சொல்லுவோம், என்ன பிரதான மண்டபத்தில் வரவேற்பு அறையில் வந்து ஒரு இடத்துல ஒதுக்கி இருப்பார்கள். அங்கே அவர்களுக்குரிய இஷ்ட தெய்வங்களை வைத்திருப்பார்கள், அங்கே படங்கள் வச்சிருப்பாங்க. சில இடங்கள் சின்ன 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 விக்கிரகங்கள், சின்ன சின்ன சிலைகளையும் வைத்து வழிபடுவார்கள். என்ன அப்போ அந்த வழிபடுகின்ற பொழுது நாங்கள் எப்படி வழிபடுவோம்? தினமும் காலையில் நீராடி, அதே போல் திருநீர் தரித்து என்ன அந்த தெய்வங்களை நாங்கள் வழிபடுவோம். காலை மாலை என்று இரண்டு வேளைகளை நாங்கள் வழிபடுவோம். எப்படி வழிபடுவோம்? அங்கே விளக்கேற்றி நல்ல வாசனையான மலர்களை வைத்து தூபமிட்டு அதே போல் தோத்திரங்கள் தேவார புராணங்களை ஓதி நாங்கள் வழிபாடு செய்வோம். இது எங்களுடைய தினசரி நாங்கள் வீடுகளில் செய்யக்கூடிய வழிபாட்டு முறையாக இருக்கும் இல்லையா? இப்போ நாங்கள் இந்த விளக்கேற்றுதல் என்று சொன்னோம் தானே, இந்த விளக்கேற்றுகின்ற பொழுது எப்படியான விளக்கினை ஏற்ற வேண்டும், எப்படி விளக்கேற்ற வேண்டும் என்றெல்லாம் சில முறைகள் இருக்குது. நாங்கள் எல்லா விளக்கையும் எடுத்து சுவாமிக்கு ஏற்றக்கூடாது. அப்போ விளக்கேற்றுவதற்கென்று நாங்கள் என்ன செய்யணும்? பித்தளை, செம்பு அல்லது வெள்ளி இந்த உலோகங்களால் செய்யப்பட்ட விளக்குகளை, இப்போ உலோக விளக்குண்டா ஒன்று பித்தளை விளக்காக இருக்கலாம், இல்லாட்டி செம்புல செய்த விளக்காக இருக்கலாம், அல்லது வெள்ளி விளக்காக இருக்கலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் மண் விளக்குகளை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வேறு வேறு பொருட்களால் செய்யப்பட்ட விளக்குகள் எல்லாம் வந்திருக்கு. நாங்கள் அவற்றை விலை குறைவானது என்று சொல்லியோ அல்லது வடிவாக இருக்குன்னு சொல்லியோ நாங்கள் எடுத்து பயன்படுத்துகிறோம். ஆனால் அப்படியான விளக்குகளை பயன்படுத்துவதை நாங்கள் தவிர்த்து கொள்ளணும். அப்போ என்ன விளக்குகளை பயன்படுத்தலாம்? ஒன்று பித்தளையால் செய்தது, அல்லது செம்பினால் செய்யப்பட்டது, அல்லது வெள்ளியால் செய்யப்பட்டது. அப்படி இல்லை என்று சொன்னால் நாங்கள் சாதாரணமாக மண் விளக்குகளை நாங்கள் பயன்படுத்தலாம். என்ன ரைட். பொதுவாக பிள்ளைகள் நாங்கள் விளக்கு ஏற்றுகின்ற பொழுது குத்து விளக்கு ஏற்றுவோம்னா அந்த குத்து விளக்கில் பார்த்தீங்கன்னா 5 முகங்கள் இருக்கும். பார்த்துருக்கீங்க தானே? குத்து விளக்கில் 5 முகங்கள் இருக்கும். அப்போ நாங்கள் விளக்கேற்றுகின்ற பொழுது 5 சுடர்கள் ஏற்றுவது மிகவும் சிறந்தது. நாங்கள் 5 சுடர்களை ஏற்றுவது மிகவும் சிறந்தது. ஆனால் தினமும் 5 சுடர்களை ஏற்றுவது இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார நிலையில் பெரிய ஒரு சிக்கல் இல்லையா? அப்போ நாங்கள் தினமும் வழிபாடு செய்கின்ற பொழுது ஒரு சுடர் நாங்கள் ஏற்றி வழிபடலாம். தினமும் வழிபாட்டுக்கு ஒரு சுடர் ஏற்றலாம். ஏதாவது விசேஷ நாட்கள், பண்டிகைகள், இப்படியான நாட்கள் வருகின்ற பொழுது நாங்கள் 5 விளக்குகளை ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பானது. ரைட். அதே மாதிரி பாருங்கள், இந்த நாங்கள் விளக்குக்கு எண்ணெய் பயன்படுத்துவோம். என்ன எண்ணெய் பயன்படுத்தலாம் என்று சொன்னால், ஒன்று நெய். நெய் விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறந்தது. அப்படி நெய் இல்லை என்று சொன்னால் நல்லெண்ணெயால் விளக்கு ஏற்றலாம். அப்படி இல்லை என்றால் தேங்காய் எண்ணெயால் விளக்கினை ஏற்றலாம். இன்னும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா 5 எண்ணெய்கள் சேர்ந்து அந்த விளக்கேற்றுவதற்காக பயன்படுத்துவார்கள். அப்படியும் சில வழக்கங்கள் இருக்கிறது. ரைட். இப்போ இந்த விளக்கேற்றுவதற்கு திரி வேண்டும். அப்போ திரி நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்ளுவோம்? பஞ்சு திரியை நாங்கள் அதிகமாக பயன்படுத்துவோம். பஞ்சினால் செய்யப்பட்ட திரி இல்லையா? அதே போல் பார்த்தீர்களாக இருந்தால் சில இடங்களில் மிகவும் அரிதான மிகவும் சிறப்பான ஒரு திரி பயன்படுத்துவாங்க. என்னென்னு சொன்னால் தாமரை திரி. தாமரை தண்டெடுத்து அந்த தண்டிலே இருந்து நூலை எடுத்து அந்த நூலினால் திரி செய்து விளக்கேற்றுகின்ற வழக்கமும் இருக்குது. அது இன்னும் சிறப்பானது. அப்போ எல்லா இடத்துலையும் இந்த தாமரை தண்டிலிருந்து நூல் எடுத்து திரி செய்ய முடியாது என்பதனால நாங்கள் சாதாரணமாக பஞ்சு திரியை நாங்கள் பயன்படுத்தலாம்.
இப்படி நாங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்கின்ற பொழுது அந்த தீபத்தினுடைய தன்மை எங்களுக்கு நல்ல அருளை தரும் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம். அதாவது நாங்கள் ஏன் விளக்கேற்ற வேண்டும் என்று சொன்னால், எப்படி ஒரு விளக்கேற்றுகின்ற பொழுது இருள் நீங்கி வெளிச்சம் வருகிறதோ அதே போல எங்களிடையே இருக்கக்கூடிய அஞ்ஞானம், ஆணவம் முதலான அஞ்ஞானம் நீங்கி எங்களுக்கு ஞானம் ஏற்படும் என்பதை உணர்த்துவதற்காக நாங்கள் இந்த விளக்கேற்றி நாங்கள் வழிபாடு செய்கிறோம். சரியோ? வழிபாடு செய்யல நாங்கள் எப்படி வழிபடணும்? எமக்காகவும் குடும்பத்தவர்கள், நண்பர்கள், அயலவர்கள் எல்லோரும் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும். இப்போ பொதுவாக நாங்கள் எப்படி கும்பிடுவோம்? இறை வழிபாடு முடிகின்ற பொழுது எப்படி வழிபடுவோம்? இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க என்று நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று வழிபடுவோம் இல்லையா? ரைட். அதே மாதிரி பாருங்க பிள்ளைகள், நாங்கள் இறை வழிபாட்டில் திருமுறை பாடல்களை நாங்கள் பாடுவோம். திருமுறை பாடல் என்றா என்ன? நாயன்மார்களால் இறைவனை போற்றி புகழ்ந்து பாடிய பாடல்கள் தான் திருமுறை பாடல்கள் என்று சொல்லப்படும். என்ன இந்த திருமுறை பாடல்களை எப்படி பாடணும்? அதற்கு ஒரு ஒழுங்குமுறை இருக்குது. என்ன ஒழுங்குமுறை? முதலில் தேவாரம் பாடணும், அதுக்கு பிறகு திருவாசகம், பிறகு திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம் என்று இந்த ஐந்து நாங்கள் முறையாக பாடுவோம். இந்த ஐந்தையும் முறையாக பாடுவதைத்தான் பஞ்சபுராணம் என்று சொல்வார்கள். இப்போ பஞ்சபுராணம் என்றால் என்னென்ன வரும்? தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம். இப்போ உங்களுடைய பாட புத்தகத்திலேயே இந்த ஐந்தும் தரப்பட்டிருக்கு. இந்த ஐந்தும் தரப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் இந்த பாடப்புத்தகத்தில் இருக்கிற பஞ்ச புராணத்தை நீங்கள் என்ன செய்யலாம்? தினமும் வீடுகளில் முதல்ல பார்த்து பார்த்து நீங்கள் ஓதலாம். பார்த்து ஓதுகின்ற பொழுது ஒரு சில நாட்களே உங்களுக்கு அவை மனப்பாடமாகிவிடும். அதற்கு பிறகு நீங்கள் பார்க்காமல் ஓத முடியும். பொதுவாக நாங்கள் இந்த தோத்திரங்களை, திருமுறைகளை பாடுவதற்கு முதலும் பாடிய பின்பும் திருச்சிற்றம்பலம் என்று நாங்கள் சொல்லுவோம். என நாங்கள் திருமுறைகளை பாடுவதை நாங்கள் ஓதுதல் என்று சொல்லுவோம். திருமுறை ஓதுதல். அப்போ திருமுறைகளை ஓதும் முன்பும் ஓதிய பின்பு நாங்கள் என்ன சொல்லணும்? திருச்சிற்றம்பலம் என்று சொல்லி நாங்கள் சொல்லணும். இப்போ இந்த தோத்திரங்களை நாங்கள் எப்படி ஓதணும், ஓதுகின்ற பொழுது என்ன நிலையில் இருக்கணும் என்று சொன்னால், நாங்கள் திருமுறை பாடல்களை ஓதுகின்ற பொழுது முதல்ல எழுந்திருக்க வேண்டும் அல்லது அமைதியாக அமர்ந்திருக்கலாம். அப்போ நாங்கள் எழுந்து அல்லது அமர்ந்திருந்து கொண்டு கைகூப்பி, எங்கே கைகூப்போணும்? நெஞ்சுக்கு நேராக இல்லையா, இதயத்திற்கு நேராக, அதாவது இறைவனை இதயபூர்வமாக நான் வழிபடுகின்றோம் என்ற அடிப்படையில் நெஞ்சுக்கு நேராக கைகூப்பி பக்தியோடும் பண்ணோடு நாங்கள் ஓத வேண்டும். இப்போ நாங்கள் தரையில் அமர்ந்திருந்தோ அல்லது நின்று கொண்டோ இந்த திருமுறைகளை ஓதலாம். ஆனால் கதிரைகளில் இருந்து கொண்டோ அல்லது வேறு ஏதாவது இடத்துல இருந்து கொண்டோ நாங்கள் அவமரியாதை செய்யக்கூடாது. ஏனென்றால் இந்த திருமுறைகள் இறைவன் மீது பாடப்பட்டவை என. அப்போ இறைவன் மீது நாங்கள் பாடுகின்ற பொழுது ஒன்று தரையிலே அமர்ந்திருக்க வேண்டும் அல்லது எழுந்து நின்று நாங்கள் திருமுறைகளை ஓத வேண்டும். இந்த வழிபாடுகளை நாங்கள் செய்வதனால் தினமும் நாங்கள் இவ்வாறு திருமுறைகளை ஓதி விளக்கேற்றி இந்த இறை வழிபாடு செய்வதனால எங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் கிடைக்கும். என்னென்ன? நல்ல ஒழுக்கம் எங்களுக்கு வரும். அதே போல் மனம் அமைதி அடையும் இல்லையா? மனம் சாந்தி அடையும். நாங்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் எங்களிடமிருந்து நீங்கும். நாங்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் எங்களிடமிருந்து நீங்கும். அப்போ இதெல்லாம் செய்யணுமாக இருந்தால் நாங்கள் என்ன செய்யணும்? தினமும் இறைவனை வழிபாடு செய்யணும், திருமுறைகளை ஓத வேண்டும். நாங்கள் ஆரம்பத்திலே சொன்னாங்க, காலையும் மாலையும் இறைவனை வழிபட வேண்டும் இல்லையா? காலையும் மாலையும் நாங்கள் இறைவனை வழிபடுவோம். அவ்வாறு இறைவனை வழிபட்ட பின்னர் எங்களுடைய பெற்றோர்களை நாங்கள் வணங்க வேண்டும். ஏன் பெற்றோர்களை வணங்கணும் என்றால் எங்களுக்கு கண் கண்ட தெய்வங்களாக இல்லையா, எங்களை பெற்றெடுத்தவர்கள் ஈன்றெடுத்தவர்களாக விளங்குறது யாரு? எங்கள் பெற்றோர்கள். அப்போ பெற்றோர்களையும் நாங்கள் வணங்க வேண்டும். அவர்களுடைய கால்களிலே விழுந்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். எங்களுடைய தாய் தந்தையருடைய ஆசீர்வாதம் தான் எங்களை என்ன செய்யும்? வாழ வைக்கும் என்ன. ரைட். அதே போல் நாங்கள் வெறுமனே காலில் விழுந்து கும்பிடுறதால மட்டும் அவர்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைத்துவிடும் என்று நாங்கள் எண்ணக்கூடாது. ஏன்னா நாங்கள் காலில் விழுந்து கும்பிட்டோம், அப்போ நாங்கள் பெற்றோர்களை வழிபட்டோம் என்று சொல்லி நாங்கள் நினைக்கக்கூடாது. மாறாக பெற்றோருக்கு என்னென்ன உதவிகள் தேவையோ, ஏன்னா பெற்றோருக்கு தேவையான சின்ன சின்ன உதவிகளை சிறு வயதிலிருந்து நாங்கள் என்ன செய்யணும்? செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். அப்போ அவர்களோடு நாங்கள் அவர்களுக்கு தேவையான சின்ன சின்ன உதவிகளை அவர்களுக்கு செய்து கொண்டு வருகின்ற பொழுது எங்களுடைய இன்னும் சில பண்புகள் வளரும். என்ன? அன்பு, பொறுமை, பக்தி, விட்டு கொடுக்கின்ற மனப்பாங்கு, இப்படியான குணங்கள் எங்களிடையே வளர்ச்சி அடையும். இப்படி நல்ல பண்புகளை வளர்த்தெடுக்கின்ற ஒரு இல்லத்தில் பிள்ளைகள் அன்பு ஏற்படும், சமாதானம் உண்டாகும், ஒற்றுமை நிலைத்து நிற்கும். அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் சண்டை, ஒருவருக்கு ஒருவர் போட்டி, பொறாமைகள் இப்படி எதுவுமே ஏற்படாது. எல்லோருக்கும் இடையிலும் என்ன ஏற்படும்? அன்பு ஏற்படும், சமாதானம் ஏற்படும், ஒற்றுமை நிலைத்திருக்கும். எனவே நாங்கள் என்ன செய்யணும்? அன்றாடம் எங்கள் வீடுகளில் திருவிளக்கு ஏற்றி எப்பேற்றோனும் காலையும் மாலையும் திருவிளக்கு ஏற்றி இறைவனை வழிபட்டு அதே போல் எங்கள் பெற்றோர்களையும் வணங்கி அவர்களுக்கு தேவையான சின்ன சின்ன உதவிகளை எங்களால் செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவிகளை நாங்கள் செய்து நல்லவர்களாக வாழ வேண்டும். இது நாங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய சில கடமைகள். இப்போ எங்களோட வீடுகளில் சில விசேட தினங்கள் வரும் இல்லையா? விசேட தினங்கள் இப்போ நாங்கள் பண்டிகைகளை கொண்டாடுவோம், விரதங்களை அனுஷ்டிப்போம். இப்படியான விசேட நாட்களில் பாருங்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றதை பார்ப்போம். பாருங்கள், மனிதர்களாக பிறந்த எல்லோரும் பிறவி பயனை எய்துவதற்காக பல நற்செயல்களை செய்கிறாங்க இல்லையா? நிறைய நற்செயல்கள் பாருங்கள், சமூக சேவைகள் செய்கிறாங்க, அன்னதானம் கொடுப்பாங்க, தண்ணீர் பந்தல் அமைப்பார்கள் இல்லையா? இப்படி நிறைய நல்ல செயல்கள்லாம் செய்வார்கள். அதே மாதிரி இந்த செயல்கள் எல்லாமே சைவ சமயத்தில் இருந்து சைவ சமயத்தை அடித்தளமாக கொண்டு அமைந்து காணப்படுது. பொதுவாக சைவ இல்லங்களில் நாளாந்தம் இடம்பெறுகின்ற இந்த செயற்பாடுகள் இறை சிந்தனையோடு கூடியதாக நாங்கள் முன்னுக்கு சொன்னோம் என்ன. அதே மாதிரி இந்த விசேட தினங்கள், உதாரணத்துக்கு பண்டிகைகள் சொன்னோம் என்ன, பண்டிகைகள், விரதங்கள், மங்களச் சடங்குகள் என்பனவும் இறை சிந்தனைக்கு சைவ சமய பாரம்பரியங்களை பேணி வாழ்வில் கடைப்பிடிக்கவும் உதவுது. அது என்ன மங்கள சடங்குண்டா? மங்கள சடங்குண்டா வீடுகளில் செய்கின்ற மங்களகரமான சடங்குகள். என்ன உதாரணமாக ஒரு குழந்தை பிறந்த உடனே நாங்கள் செய்கின்ற சடங்கு என்ன, காது குத்துதல், பெயர் சூட்டுதல், என்ன அதே போல் அந்த குழந்தைக்கு சோறு ஊட்டுதல். அதே போல் பார்த்திங்கன்னா வீடுகளில் பூ புனித நீராட்டு விழா சடங்கு நடக்கும். அதே போல் திருமண கிரியைகள் நடக்கும் இல்லையா? இப்படியான கிரியைகளைத்தான் நாங்கள் மங்கள சடங்கு என்று சொல்லுவோம், நல்ல விஷயங்கள் என்று சொல்லுவோம். ரைட். இப்படியான இந்த மங்கள சடங்குகள், விரதங்கள், பண்டிகைகள் எல்லாம் எங்களுக்கு என்னது நல்ல சமய பாரம்பரியங்களை பேணுவதற்கு எங்களுக்கு உதவுது. பாருங்கள், நாங்கள் தைப்பொங்கல் இப்போ கொண்டாடினோம் இல்லையா? தைப்பொங்கல் வீடுகளில் கொண்டாடி இருப்பீங்க. இனி அடுத்ததாக எங்களுக்கு சித்திரை மாதத்திலே புது வருட பிறப்பு வரும். அதே போல் தீபாவளி, இப்படியான பண்டிகைகள் எங்களுக்கு வருடந்தோறும் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். அதே போல் விரதங்கள் என்று சொல்லக்குள்ள நவராத்திரி விரதம், சிவராத்திரி விரதம், விநாயக சதுர்த்தி விரதம், இப்படி நிறைய விரதங்கள் வரும். அதே மாதிரி நான் முதல்ல சொன்ன மங்கள சடங்குகள் என்ன, இப்படியான சடங்குகள் எல்லாம், இப்படியான விடயங்கள் எல்லாம் நாங்கள் வீடுகளில் என்ன செய்வோம், விசேட தினங்களாக நாங்கள் அனுஷ்டிப்போம் என்ன. ரைட். இந்த விசேட நாட்களில் நாங்கள் என்னென்ன சைவ பழக்க வழக்கங்களை கடைப்பிடிக்க வேண்டும் பார்த்தோம்டா, இந்த பண்டிகை விழாக்கள், விரதங்கள் ஆகியவற்றுக்குரிய விசேட காலங்களில் நாங்கள் முதல்ல என்ன செய்வோம்? ரைட், எங்களுடைய வீடுகளை எல்லாம் சுற்றுப்புறங்களை எல்லாம் தூய்மைப்படுத்துவோம் என்ன, அங்கே இருக்கக்கூடிய தூசுகளை எல்லாம் அகற்றுவோம், வீடுகளை சுத்தப்படுத்துவோம், கழுவுவோம். ரைட், என்ன அதெல்லாம் செய்து நாங்கள் வீட்டுக்கு சாம்பிராணி புகையெல்லாம் போட்டு வீட்டை சுத்தப்படுத்தி வைப்போம். இன்னும் சில பேர் என்ன செய்வாங்க, வீட்டுக்கு புது பெயிண்ட் எல்லாம் அடிப்பாங்க. என்ன சித்திரை வருடம்டா வீட்டுக்கு பெயிண்ட் எல்லாம் அடிப்பாங்க. ரைட்.
அது வசதி இருந்தால் செய்யலாம், இல்லை என்று சொன்னால் நாங்கள் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ளலாம். அப்போ வீட்டை சுத்தப்படுத்துகிற மாதிரி நாங்களும் என்ன செய்வோம்? விசேட நாட்களில் நீராடுவோம், புத்தாடை அணிந்து கொள்வோம். அதே மாதிரி வீட்டு வாசலில் கோலம் போடுவோம். என்ன அன்று என்ன செய்வோம்? இறைவனுக்கு நிறைகுடம் வைப்போம். நிறைகுடம் எங்களுடைய மங்கள பொருட்களில் நிறைகுடம் முக்கியமானது, என்ன மங்கள சின்னம். அப்போ நிறைகுடம் வைப்போம். வாசலில் என்ன செய்வோம்? மாவிலை தோரணம் கட்டுவோம். இப்படியான நிறைய வேலைகளை நாங்கள் செய்வோம். அப்போ இதில் பாருங்க, ஒன்று பண்பாடு காட்டப்படுது, அலங்காரம் அழகு காட்டப்படுது, என்ன கலை உணர்வுகள் காட்டப்படுது, அதே போல் சமய பாரம்பரியங்களும் இதில் காட்டப்படுது. இதில் பாருங்க பிள்ளைகள், ஒரு பண்டிகையில் நாங்கள் மருத்து நீர் வைத்து நீராடுவோம். ஒரு பண்டிகையின் பொழுது நாங்கள் மருத்து நீர் வைத்து நீராடுவோம். என்ன பண்டிகை என்று தெரிஞ்சால் கீழே கமெண்ட் செய்யுங்க. நீங்கள் என்ன பண்டிகையின் போது மருத்து நீர் வைத்து நீராடுவீர்கள் தெரிந்தால் கமெண்ட் செய்யுங்கள். ரைட். இந்த நாட்களில் இந்த பண்டிகை காலங்களில் நாங்கள் என்ன செய்வோம்? புதிய பாத்திரங்களில் உணவு சமைப்போம். என்ன விரத காலங்களில் இப்படியான பண்டிகையில் இப்போ நாங்கள் பொங்கல் வருதுன்னு சொன்னால் புதுப்பானை வாங்கி பொங்கல் பொங்குவோம். என்ன ரைட். இப்படியான நாட்களில் நாங்கள் உணவு சமைத்து இறைவனுக்கு அதை படைத்து அங்கே இறைவனுக்கு முன்னால் திருவிளக்கு ஏற்றி நாங்கள் தூபமிட்டு இறைவனை வழிபாடு செய்வோம். ரைட். இப்போ இன்னொரு கேள்வி, நாங்கள் விசேட நாட்களில் எத்தனை முகங்களில் தீபம் ஏற்ற வேண்டும்? விசேட நாட்களில் எத்தனை முகங்களில் திருவிளக்கு ஏற்ற வேண்டும்? ரைட். இதற்கு உரிய விடையை நீங்கள் கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். நான் முன்னுக்கே சொல்லியிருக்கேன் இதுக்குரிய விடையையும், அதாவது விசேட நாட்களில் எத்தனை முகங்களில் நாங்கள் தீபம் ஏற்ற வேண்டும் என்று இந்த வினா, இதுக்கு சரியான விடை தெரிந்தால் அதையும் கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். ரைட். அப்போ நாங்கள் தீபமேற்றி அதே போல் தூபமிட்டு இறைவனை வழிபாடு செய்வோம். அதே போல் இறைவனுக்கு என்ன செய்வோம்? எங்களுடைய நாங்கள் தயாரித்த பட்சணங்கள் இல்லையா, தயாரித்த உணவை, தயாரித்த பலகாரங்களை இறைவனுக்கு படையல் செய்து நிவேதனமாக்கி அந்த உணவை என்ன செய்ய வேண்டும்? ஏழை எளியவர்களுக்கு நாங்கள் பகிர்ந்து கொடுப்போம் இல்லையா? ஏழை எளியவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அதே போல் உறவினர்களுக்கும் உற்றார்களுக்கும் நாங்கள் பகிர்ந்து அவர்களோடு கூடி நாங்கள் உண்ணுவோம். இதுதான் நாங்கள் விரத காலங்கள் முடிய பாரணை செய்வோம் என்று சொல்லுவோம். என்ன விரதங்கள் முடிய நாங்கள் பாரணை செய்வோம் இல்லையா? அப்போ விரதம் முடிவில் பாரணை செய்கின்ற பொழுது இப்படி தான் நாங்கள் புதிதாக சமைத்த உணவுகளை இறைவனுக்கு படைத்து அதன் பின்னர் தூப தீபமெல்லாம் காட்டி வழிபட்ட பின்னர் நாங்கள் என்ன செய்யணும்? பசியால் வாடுகின்ற ஏழைகளுக்கு நாங்கள் கொடுத்து அதே போல் எங்கள் உறவினர்களோடு நாங்கள் பகிர்ந்து உண்டு அந்த விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். அப்போ இப்படி சைவ பழக்க வழக்கங்கள் பாருங்கள். நாங்கள் சாதாரணமாக இந்த கொண்டாடக்கூடிய சில பண்டிகைகளில் கூட எங்களுக்கு சின்ன சின்ன சைவ பழக்க வழக்கங்கள் எங்களுக்கு தெரியும். என்ன இப்போ நாங்கள் வீடுகளில் அன்றாடம் கடைபிடிக்கின்ற நல்ல செயல்களால் எங்களுக்கு வருகின்ற பழக்க வழக்கங்கள் முன்னுக்கு சொன்னோம். அதே மாதிரி இந்த பண்டிகை காலங்களில் நாங்கள் இப்படி பண்டிகைகளை கொண்டாடுகின்ற பொழுது எங்களுக்கு உண்டாகக்கூடிய அல்லது எங்களுக்கு வளரக்கூடிய நல்ல பழக்க வழக்கங்கள் எவை? இதையும் தெரிந்தால் கீழே கமெண்ட் செய்யுங்கள். அப்போ இந்த பண்டிகை காலங்களில் எங்களுக்கு நாங்கள் எங்களிடம் வளரக்கூடிய, எங்களிடம் வந்து காணப்படக்கூடிய நல்ல பழக்க வழக்கங்கள் எவை? தெரிந்த விடைகளை கமெண்ட் செய்யுங்கள். அப்போ ஏனைய மாணவர்களும் அவற்றை வாசித்து தெரிஞ்சு கொள்வார்கள். நானும் தெரிந்து கொள்கிறேன் உங்களிடம் இருக்கக்கூடிய நல்ல பழக்க வழக்கங்கள் என்ன என்பது பற்றி. ரைட். அப்போ அந்த வகையில் பிள்ளைகள், இவ்வாறு நாங்கள் சொன்ன இந்த சைவ பழக்க வழக்கங்களை நாங்கள் போற்றி பேண வேண்டும் இல்லையா? இதை நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் பின்பற்றி வருகின்ற பொழுது, நான் முதலே சொன்ன மாதிரி சமூகத்திலே மதிக்கக்கூடிய, செல்வாக்குமிக்க, எல்லோரும் போற்றக்கூடிய ஒரு பெரியவராக நாங்களும் வளர்ந்து வரலாம். அப்போ இப்படிப்பட்ட சைவ வழக்க வழக்கங்களை நாங்கள் என்ன செய்யணும்? வீடுகளில் முறையாக கடைப்பிடித்து பெற்றோருடைய பெரியோர்களுடைய சொற்கேட்டு அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு நாங்கள் வாழ்ந்து வர வேண்டும். இதைத்தான் இந்த பாடம் உங்களுக்கு சொல்லுது. ரைட். இப்போ இந்த பாடம் வந்து சைவ இல்லம் 2வது அலகு பிள்ளைகள். இந்த பாடம் உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று எண்ணுகின்றேன். இது நாங்கள் அன்றாடம் வீடுகளில் செய்ய வேண்டிய நல்ல பழக்க வழக்கங்கள், வழிபாட்டு முறைகளோடு விசேட நாட்களில் நாங்கள் வீடுகளில் செய்ய வேண்டிய விஷயங்களையும் இந்த பாடம் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் இனி அன்றாடம் வீடுகளிலே இவ்வாறு காலை மாலை விளக்கேற்றி இறைவனை வழிபட்டு திருமுறை பாடல்களை பாடி பெற்றோருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அதே போல் பண்டிகை நாட்களில் இப்படியாக சில செயற்பாடுகளை செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். ரைட். இந்த பாடத்தில் ஏதாவது சந்தேகங்களோ விளக்கங்களோ உங்களுக்கு இருந்தால் நீங்கள் அவற்றை கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். அதே போல் இந்த பாடம், இந்த கற்பித்தல் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அல்லது உங்கள் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் மீண்டும் மற்றுமொரு காணொளியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.